ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் வந்துட்டு ஒரு முக்கியமான ஒரு பர்சனை தான் மீட் பண்ண போகிறோம். ஸோ ரொம்ப நாளாக பார்க்கணும் பார்க்கணும்னு நினச்சிட்டே இருந்தோம். ஆனால் வந்து நம்மளால் போகவே முடியல. அதனால் நானும் தீனாவும் கிளம்பிட்டோம். கொஞ்சம் ட்ராவல் பண்ணி வந்ததில் வந்துட்டு எனக்கு ரொம்ப கேர் ஆகிட்டு வாமிட்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நானும் தம்பியும் இறங்கி வந்துட்டு டீ குடிச்சிட்டு போகலான்றதுக்காக நானும் தம்பியும் டீ குடிச்சிட்டு போகிறோம். ஸோ நம்ம கூட வந்துட்டு இன்னும் ஒரு 2 பேர் வராங்க. அவங்களுக்காகவும் வெயிட்டிங். அவங்கள ஃபஸ்ட்டு பிக்கப் பண்ணிவிட்டு நாம் போக வேண்டிய இடத்துக்கு போக போகிறோம். தீனா குட்டிக்கு வந்துட்டு நம்ம எங்கே போகிறோன்னே தெரியாது. ஆக்சுவலாக நம்ம வெளியில் போகிறோன்னு சொல்லி கூப்பிட்டு போனேன். ஆனால் எங்கே போகிறேன்னு எங்கே கூட்டிகிட்டு போகிறேன்னு வந்து சொல்லாமலே கூப்பிட்டு போனேன். அதனால் அவன் என்னை கேட்டுக்கிட்டே இருக்கான், நம்ம எங்கே போகிறோமா எங்கே போகிறோமான்னு. ஸோ நானும் தம்பியும் மட்டும்தான் போகிறோம். பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அதனால் பாப்பா விட்டுட்டு நானும் தம்பியும் மட்டும்தான் போகிறோம். ஸோ யாரை 2 பேரையும் கூட்டிகிட்டு போகலான்னு பார்க்கலாம் வாங்க.
அனிதா சிஸ்டர்.
ஸோ இவங்க 2 பேரையும் பிக்கப் பண்ணுறதுக்காக தான் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணோம். பிரகா சுட்டிகள், அனிதா சிஸ்டர் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ இன்னொருத்தவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பரிஜா சிஸ்டர். ஸோ நாங்கள் 3 பேரும் தான் வந்துட்டு போகிறோம். நான் வந்து தம்பியை கூட்டிகிட்டு வந்தேன். அனிதா சிஸ்டர் வந்து பாப்பாவை கூட்டிகிட்டு வந்தாங்க. பரிஜா சிஸ்டர் வந்து குட்டி பையனை கூட்டிகிட்டு வந்தாங்க. ஸோ அப்புறம் நம்ம ஸ்நாக்ஸ் வாங்க போனோமா அப்படின்னு நம்மளும் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டே போகிறோம். நாம் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யா சிஸ்டர் வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ அவங்கள பார்க்கறதுக்காக தான் வந்திருக்கோம். ஆக்சுவலாக அவங்களுக்கு வந்து 4 டேஸாக உடம்பு சரியில்லை ரொம்பவே. நாங்கள் வர்றோன்றதுக்காக தான் ஃபஸ்ட்டு எழுந்தாங்களே, இல்லைன்னா அவங்களுக்குமே ரொம்ப உடம்பு சரியில்லாமல் தான் ரெடி ஆனாங்க. பாருங்கள், ஃபேஸ் எல்லாம் பார்த்தாவே டல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் 3 பேரும் வந்தாச்சு. வந்துட்டு கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். வீடியோ வந்துட்டு ஓன் வாய்ஸ்லேயே போட்டிருக்கலாம். ஆக்சுவலாக சின்ன குட்டி பசங்க தான் எல்லாருமே அங்கே இருக்கிறது. அதனால் டிவி சவுண்டை நல்லா வச்சுட்டு பார்த்துக்கிட்டு இருந்தாங்களா, அந்த சவுண்டு எல்லாமே இதில் ஆட் ஆகிட்டுருச்சு. அதனால தான் வந்துட்டு நான் இப்போ ஓன் வாய்ஸ் கொடுத்து போடுறேன். காப்பிரைட் விழுந்துருன்றதுக்காக தான் வந்துட்டு ஓன் வாய்ஸ் கொடுத்தேன். ஆனால் நாங்கள் என்ஜாய் பண்ணது, பேசினது எல்லாமே எங்களுக்கு கேட்கக்குள்ளேயே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ரொம்ப உடம்பு சரியில்லை சூர்யா சிஸ்டர்மாவுக்கு வந்துட்டு. ஆனாலுமே எங்களுக்காக வந்துட்டு அவங்க தான் சமைச்சாங்க. நாங்கள் எதனா செய்கிறோன்னு சொன்னாலும் விடவே மாட்டேன்றாங்க. சூர்யா சிஸ்டரை வந்துட்டு நான் பார்ப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல. இதை பாருங்க, ரசம் ரெடி பண்ணிட்டாங்க. நிஜமாக அவங்க வைக்கிற ரசம் வந்து ஜஸ்ட்டு 5 மினிட்ஸ்லேயே ரெடி பண்ணிட்டாங்க. அது எப்படின்னு தெரில. கையாலேயே வந்துட்டு தக்காளி புளி எல்லாத்தையுமே சேர்த்து போட்டு ஒரே ஒரு நிமிஷம் மட்டும்தான் கொதிக்க வச்சாங்க. ஆனால் அதுதான் நான் வந்துட்டு ட்ரை பண்ணி பார்க்கணும்.
ஜாலியாக இருந்துச்சுங்க. அவங்க சமையல் பண்ணக்குள்ளே நாங்கள் எல்லாருமே பேசிக்கிட்டு ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு. நம்மளோட வீடியோ பார்த்திங்கன்னா சூர்யா சிஸ்டர் வீட்டில் வீடியோவுமே நல்லா சூப்பராக கிளாரிட்டியாக இருந்துச்சு. அனிதா சிஸ்டரும் நாங்களும் இந்த வந்து ரொம்ப ஃபன் பண்ணிக்கிட்டே தான் சமைச்சோம். ஆனால் நாங்கள் சமைக்கிறோன்னு சொன்னோம், ஆனால் விடலை, அவங்களே சமைச்சாங்க. ரொம்ப உடம்பு சரியில்லாமல் அவங்க சமைச்சதா எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. பிரகா சுட்டிகள் அனிதா சிஸ்டர் பயங்கரமாக காமெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க, வேறு லெவல் தான். ஸோ இதை ஓன் வாய்ஸாக போட்டிருந்தேன்னா கண்டிப்பாக நல்லா என்ஜாய் பண்ணி பார்க்குறதுக்கும் சூப்பராக இருந்திருக்கும். என்ன பண்ணுறது, வீட்டு குட்டி வாளுங்கெல்லாம் வந்துட்டு டிவியை போட்டு விட்டு ஆஃப் பண்ணவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நாங்கள் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு நல்லா ஃபன் பண்ணிக்கிட்டே பேசிக்கிட்டே இருந்தோம். இவங்க தான் வந்துட்டு பரிஜா சிஸ்டர். ஸோ நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். அதுக்குள்ளே போயிட்டு சூர்யா சிஸ்டர் கூல்ட்ரிங்க்ஸ்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா என்னை விட்டுட்டு குடிச்சிட்டு இருந்தாங்க. உடனே நான் போயிட்டு ஜாயின் பண்ணிட்டேன். அவங்க ஃபுல்லு, நான் வந்து ஃபுல்லு குடிக்கிறேன், இவங்க வந்து ஆஃப் குடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஃபன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ எனக்கு கட்டிங் கூட கிடையாதா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தோமா. அது வந்துட்டு வேறு லெவல். அனிதா சிஸ்டர் வந்து வேறு லெவல். ஆக்சுவலாக நான் வந்துட்டு இங்கே போகிற பிளானே கிடையாது. அனிதா சிஸ்டர்னால் மட்டும்தான் நான் வந்துட்டு போனேன். எல்லாத்துலேயுமே நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. நீங்கள் வாங்க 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 அப்படின்னு சொல்லிட்டு. அனிதா சிஸ்டர் வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். பாருங்கள், உடம்பு சரியில்லாமலே வந்துட்டு சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. ரசம், கருவாட்டு குழம்பு அண்ட் வந்து சாதம், முட்டை பொடி மாசு எல்லாமே செஞ்சுருந்தாங்க. நாங்கள் சும்மா உட்காந்து அரட்டை அடிச்சிட்டு இருந்தோம். அவங்க சூர்யா சிஸ்டர் வந்துட்டு ஒரு 10 நிமிஷத்துலேயே சமைச்சிட்டாங்க எனக்கு தெரிஞ்சு. நாங்கள் போயிட்டு கொஞ்ச நேரம்தான்.
எல்லாரும் பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ ஒரு முக்கியமான இடத்துக்கு கிளம்புறோம்.
கீழே வை. அம்மா காலில் வை.
பர்ச்சேசிங்காக கிளம்பிட்டு இருக்கோம். எல்லாரும் நாங்கள் கிளம்பிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம அனிதா என்ன பண்ணிக்கிறாங்க மட்டும் பாருங்களேன். என்னம்மா என்னம்மா உனக்கு பிரச்சனை சொல்லு, என்னாச்சு? நான் போட்ட சாப்பாடுல வந்து ஏதோ குறை வந்துட்டு பாருங்க.
இப்ப சாப்பிட்டேன் கருவாடு குழம்பு சாதம். இருந்தாலும் பசி
பசி வந்து ஒரு வார்த்தை யாராவது சாப்பிடுங்க, எதுவுமே கேட்கறது கிடையாது.
தனக்கு மிச்சதான் தானமும் தர்மம். அதனால நான் சாப்பிட்டுட்டு
பாருங்க, மூலையில உட்காந்து பாக்ஸே காலி, இந்த மாதிரி சாப்பிடணும் உட்காந்துக்கிறேன். இது நியாயமான்னு கேளுங்க. சரி ஓகே டைம் ஆகுதுன்னு கிளம்பி சொன்னா நான் நெயில் பாலிஷ் வச்சுட்டு தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பாரிஜாமா அங்க உட்காந்துட்டு இருக்காங்க.
பசிக்குதுல்ல.
நெயில் பாலிஷ் நான் போட்டு தான் நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைடு உட்காந்துட்டாங்க. இப்படி பண்ணா எப்படிங்க கிளம்ப முடியும்? கடையே மூடிட்டு போயிடுவாங்க, சீரியஸா மூடிட்டு போயிடுவாங்க இவங்க பண்ற அலப்பறைக்கு. அப்புறம் சரி மெயின் இந்த போனோட ஓனர் கிட்ட கண்டிப்பா நம்ம பேசி ஆகணும்ல. இந்த அம்மா ரொம்ப நேரமா ரெடி ஆகுறாங்க, ரெடி ஆகுறாங்க, இன்னும் ரெடி ஆகல ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நேரமா பண்ணுகிறாங்க, ரெடி ஆகிற மாதிரி இல்லை, கடை கண்டிப்பா மூட போறாங்க, அது மட்டும் உறுதி. எனிவே இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. ஓகேவா? பாய்.
டைம் இல்லை.
நீ கால் போடுறா பாத்ரூம்
அந்த ஸ்டாண்ட்ல அவ்வளோ அதுல உடனே போச்சு, அதுல டெக்னிக்கலா யூஸ் பண்ணி போடணும், நல்லா இருக்கும்.
உஷா சிஸ்டர் வீட்டு ஸ்டாண்டில் இப்படி வச்சு தான் கீழே வந்து டிஸ்பிளே வச்சேன்.
என்னம்மா?
மூக்கு தலை தானே விட்ட உனக்கு மெயினாக உனக்கு முடிய வெட்டி விட உனக்கு நான் ஒரு தடவை போட்டு விடுறாங்க.
இங்கே வந்து எல்லாருமே வந்துட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமா?
செம்ம வெயில் அடிக்குது.
உன் கேமரா தான் பாராண்டி.
என்ன நல்லாவே இல்லை, செம்ம வெயில் அடிக்குது. ஸோ நாங்கள் வந்து வெளியில கிளம்பிட்டோம்.
பஸ்ஸு கிடச்சதும் நானும் தீனாவும் மட்டும் ஒரு சீட்டில் உட்காந்தாச்சு. ஸோ வந்துட்டு நாம் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிளேஸ்லாம் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குல்ல. நான்லாம் வந்துட்டு இந்த மாதிரி பிளேஸ்லாம் வந்ததே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் மியா குட்டியை விட்டுட்டு வந்தால் தான் கொஞ்சம் கஷ்டமாக போச்சு. தீனா மட்டும் ஜாலியாக நல்லா ஃப்ரீ பேர்டாக இருக்கணும்னு எப்போவுமே நினைப்பான். ஸோ அதை மாதிரியே வந்துட்டு நல்லா அங்கங்கேயும் ஓட ஆரம்பிச்சிட்டா அவள் மட்டும். இதை ஃபோட்டோ எடு, அதை ஃபோட்டோ எடு. அந்த மேப்லாம் பார்த்தீங்கன்னாவே ரொம்ப அழகாக இருந்துச்சு.
நாங்கள் வந்து கோட்டை வந்துட்டோம்.
நாங்கள் வந்து கோட்டையை கைப்பற்ற
கோட்டையை வந்து கைப்பற்றலாம் முயலவில்லை, இருந்தாலும்.
நாம் வந்துட்டு உள்ளே நுழைக்குள்ளேயே ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஏதோ நம்மளே அறியாமல் ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா நான் வந்து இந்த மாதிரி இடங்கள்லாம் பார்த்ததே கிடையாது. இந்த சிற்பக்கலைகள், இந்த மாதிரி சிற்பங்கள் இது எல்லாமே வந்துட்டு நான் பார்த்ததே இல்லை. பார்த்ததே இல்லைன்றதை விட நம்ம ஸ்கூலில் டூர் போனால் கூட நான் வந்துட்டு போக மாட்டேன். போக மாட்டேன்றதை விட போனதே கிடையாது. ஸோ இதெல்லாம் பார்க்கக்குள்ள எனக்கு வந்து அப்படியே ஒரு புதுசாக ஒரு புது அனுபவம் மாதிரி இருந்துச்சு. இந்த இடங்கள்லாமே வந்து ரொம்ப அழகாக, எப்படி சொல்கிறது, ரொம்ப சுத்தப்படுத்தி வச்சுருந்தாங்க. அழகாக இருந்துச்சு. நாம் வந்துட்டு வந்தாச்சு, செஞ்சி கோட்டை உள்ளே நுழைஞ்சாச்சு. ரொம்ப ஒரு அழகாக இருந்துச்சுங்க. ரொம்ப இயற்கையாக இருந்துச்சு. அந்த ஆலமரத்துக்கு அடியிலலாம் உட்காரக்குள்ள வேறு லெவல் ஃபீலு. அந்த அந்த ஜில்லுன்ற அந்த அது காற்று அந்த மாதிரி சூப்பராக இருந்துச்சு. இப்போ நம்ம வந்து எதுவில் இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த ராஜா காலத்தில் வந்துட்டு இந்த இடத்துல தான் தானியங்கள்லாம் கொட்டி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். தானியங்கள்லாம் கொட்டி வைக்கிறது மட்டும் இல்லாமல் ராணி கோட்டை வந்து வேறு பிளேஸில் இருக்குது. ஸோ அங்கேருந்து தூது அனுப்பணும். இந்த புறா கால்லெல்லாம் கட்டி தூது அனுப்புவாங்கல்ல, சீட்டு கட்டி. ஸோ அது வந்து இந்த இடம் தானா. காலில் கட்டி தூது அனுப்புனா மேலே இருக்குது பாருங்களேன், ஒரு பெரிய ஓட்டை மாதிரி இருந்துச்சு அந்த இடத்துல. இன்னமுமே அந்த இடத்துல நிறையா புறாக்கள் தான் இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ தூரத்தில் இருக்கிறதுனால வீடியோ மட்டும் நமக்கு வந்துட்டு சரியாக கிளியர் இல்லை. இது பாருங்கள், இந்த ஓட்டை தெரியுதுல்ல, இது வழியாக தான் வந்துட்டு அந்த புறா வந்துட்டு சீட்டு போடுமா. இந்த பாருங்கள், 3 ஹோல் தெரியுது பார்த்தீங்களா? அதில் அந்த ஃபஸ்ட்டு ஹோல்டில் வந்துட்டு புறா உட்காந்துருக்கு பாருங்கள், பிளாக்காக தெரியுதா? ஸோ இன்னமுமே புறாலாம் வந்துட்டு அங்கே நிறையா இருக்குது.
ரொம்ப அழகாக இருந்துச்சு. இப்படிலாம் எப்படி கற்பனை பண்ணி கட்டியிருக்காங்க அப்படின்றதெல்லாம் எனக்கு ஒரு ஆச்சரியமாக தான் இருந்துச்சு.
தீனாக்கு வந்து அந்த புறாலாம்
பார்க்கக்குள்ளே வேறு லெவல் ஹாப்பிங்க. அவன் செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டான்.
நான் இந்த மாதிரி பிளேஸுக்குலாம் என் லைஃப்ல நான் வந்ததே இல்லை சுசிமா, வந்ததே கிடையாது. வந்ததும் இல்லை, நான் வருவேன்னு நினைக்கல. இது எல்லாமே வந்து அனிதா சிஸ்டர்னால தான்.
நாங்கள் போனதே லேட்டாக தாங்க போனோம். அதனால் சரியாக ஃபோட்டோஸு வீடியோஸு எதுவுமே எங்களால் எடுக்க முடியல.
சுசிமா நிஜமா நான் வந்ததில்லை,
நாங்கள் போன உடனே வந்த மாதிரி எங்களுக்கு தோணுச்சு. ஏன்னா டைம் பத்தலை.
நான் வருவேன்னு எதிர்பார்க்கவும் இல்லை.
நாங்கள் போயிட்டு வர்றதுக்குமே டைம் பத்தலை.
இது எல்லாமே உங்களால தான்.
பசங்க வேறு அங்கிட்டும் இங்கிட்டும் ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. சரியாகவே ஃபோட்டோ எடுக்கல, வீடியோஸ் எடுக்கல. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி பிளேஸ் இன்னொரு நாள் வந்துட்டு மியாவை கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா தீனா வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணா. பாப்பாவை விட்டுட்டு வந்துட்டோமேனு எங்களுக்கு அங்கே போயுமே பாப்பா ஞாபகமாகவே தான் இருந்துச்சு. இந்த மாதிரி விழுதெல்லாம் பிடிச்சி தொங்கக்குள்ளே எனக்கு சின்ன பிள்ளை ஞாபகம். ஏன்னா நம்மளாம் வந்துட்டு இந்த மாதிரி விழுதெல்லாம் பிடிச்சிட்டு நிறையா தொங்கியிருப்போம். நானும் ட்ரை பண்ணினேன். பட்டு வந்து ஒரு பயம், எங்கன்னா பிச்சுக்கிட்டு விழுந்தா எங்கே நம்ம விழுந்துருவோமோ அப்படின்ற பயம் உள்ளுக்குள்ளே. அதனால சரியாக என்னால் இது பண்ண முடியல. எங்கே பின்னாடி வர செக்யூரிட்டி வந்து விசில் அடிச்சுக்கிட்டே வந்தாங்க. அதனால தான் வந்துட்டு ஓன் வாய்ஸ் போட்டுட்டேன். சூப்பராக இருந்துச்சுங்க இடம், வேறு லெவல். நிறைய பேர் சுற்றி பார்க்கணுன்னா இந்த மாதிரி பிளேஸ்லாம் போகலாம். நம்மளுடைய மைண்டுமே ரொம்ப ரிலாக்ஸாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய சைடில் இப்போ ஒரு பிளேஸ் தெரியும் பாருங்களேன். இது ரொம்ப முக்கியமான பிளேஸ். தோ இங்கே இருக்குதுல்ல, இதுதான் வந்துட்டு தோ அங்கே அம்மி என்னோட ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா அம்மி மாதிரி ஒன்று இருந்துச்சு பார்த்தீங்களா.
ஒரு வழியா கோட்டையை விட்டு கிளம்பியாச்சு. டயர்டாயிட்டீங்க தானே?
ராணிக்கு வந்துட்டு பனிப்பெண்கள்லாம் வந்துட்டு அந்த இடத்துல தான் மஞ்சள் அரைச்சி கொடுப்பாங்களாமா. அதெல்லாம் பார்க்கக்குள்ள வேற லெவலுங்க. எவ்வளோ பெருசு இருந்துச்சுங்க. அது எப்படி அதிலலாம் அரைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக இருந்துச்சு. ஸோ நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி பிளேஸ்லாம் வந்து பாருங்க. நம்ம இந்த மாதிரி பிளேஸ்லாம் கண்டிப்பாக மிஸ் பண்ணவே கூடாதுங்க. எப்படி சொல்கிறது, லீவ் டைமில் வந்துட்டு வருஷத்துக்கு ஒரு தடவையாவது நம்ம பிள்ளைங்களோட இந்த மாதிரி பிளேஸ்லாம் சுற்றி காமிச்சிட்டு கண்டிப்பாக என்ஜாய் பண்ணணும். எனக்குமே அங்கே போனதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு அதெல்லாம் தோணுச்சு, என்ன மியாவை மட்டும் விட்டுட்டு போயிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃபீலாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு கொஞ்சம் காயெல்லாம் வாங்கலான்னு சொல்லிட்டு மார்க்கெட் வந்திருக்கோம். பாருங்களேன், மார்க்கெட்டில் வந்துட்டு நான் சின்ன பிள்ளையா இருக்கக்குள்ள ஒரு தடவை ரெண்டு தடவை போயிருக்கேன் சந்தைக்கெலாம். எங்கள் ஊரில் வந்துட்டு ஒரு தடவை ரெண்டு தடவை போயிருப்பேன். எங்கள் அம்மா கூட ஒரு தடவை போனேன், எங்கள் அக்காவோட வீட்டுக்காரர் எங்கள் மாமா கூட ஒரு தடவை போனேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம்லாம் நமக்கு அனுபவமே கிடையாது. வீட்டில் விட மாட்டாங்க, அதனால நான் போனதும் இல்லை. இப்போல்லாம் வந்துட்டு நம்ம வண்டியிலே வந்துட்டு வீட்டுக்கு முன்னாடியே கொடுக்குறாங்க இல்லையா, அதனால நம்ம எங்கெங்க மார்க்கெட்லாம் போகிறது. எனக்குமே ஆசையாக தான் இருக்கும். ஆனால் இதெல்லாம் இது வந்து இப்போ நான் பார்க்குறது செம்மையாக இருந்துச்சு. நம்ம வீடியோ எடுத்துகிட்டு போகிறதுமே அவங்களுமே வந்துட்டு வீடியோவா எடுங்க எடுங்க எங்களையும் காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மா சொன்னாங்க. சிரிச்சுக்கிட்டே சூப்பராக இருந்துச்சு.
ஆனால் அங்கே வந்து புளிச்சக்கீரை வந்துட்டு சிகப்பு கலரில் இருந்துச்சு. அது வந்து நான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குறேன். சிகப்பு கலரில் புளிச்சக்கீரை நான் பார்த்ததே இல்லை நிறையா. ஆனால் எல்லாமே ரொம்ப சீப்பாக, அரை கிலோவே 10 ரூபா அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதனால் நானும் தம்பியெல்லாம் பார்த்துக்கிட்டே போனோம். பார்த்துக்கிட்டே போயிட்டு அங்கே வந்துட்டு சோளக்கருதெல்லாம் விற்றாங்க. ஸோ நான் தம்பி வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே நடந்தோம். சாப்பிட்டுக்கிட்டே நடந்ததுனால நடந்ததே தெரியலங்க. ஜாலியாக இருந்துச்சு. இப்போ ஒரு இந்த மாதிரி கூட்டத்தோடலாம் போனால் சூப்பராக இருக்குங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களோட போகக்குள்ள எல்லாத்தையுமே மறந்து நம்ம வந்துட்டு சந்தோஷமாக இருப்போம். அடுத்து நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனிதா சிஸ்டர் ஒரே ஒரு சுடிதார், பிளாக் கலர் சுடி, பார்க்கவே அழகாக இருந்துச்சு.
நாங்கள் நடந்து போயிட்டே இருக்கக்குள்ள
ஆக்சுவலாக அந்த சுடிதாரை பாருங்களேன் சிசிமான்னு சொன்னால் பார்த்ததும் எனக்கும் பிடிச்சிருச்சு, அவங்களுக்கும் பிடிச்சிருச்சு. அந்த ஒரு சுடிதாரை பார்த்துட்டு நாங்கள் உள்ளே போனோம். எல்லாருக்குமே பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. எப்படி சொல்கிறது, அனிதா சிஸ்டர் பாப்பாவுக்கு அவங்களுக்குமே பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டாங்க. நான் வந்து தம்பிக்கு பர்ச்சேஸ் பண்ணேன். பரிஜா சிஸ்டர் வந்துட்டு அவங்க குட்டி பையனுக்கு எல்லாத்துக்குமே ட்ரெஸ் எடுத்துட்டாங்க. நாங்கள் ஒரு சுடிதாரை பார்த்துட்டு போயிட்டு எல்லாருமே ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துட்டோம். பர்ச்சேசிங்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வந்துட்டோம். வந்துட்டு தூங்கி எழுந்தாச்சு. காலையில் வந்துட்டு சூர்யா சிஸ்டர் காலையிலே எழுந்து சிக்கன்லாம் வாங்கிட்டு வந்துட்டு இட்லி சுட்டு சிக்கன் குழம்பு வச்சாங்க. ரசம், சாப்பாடு எல்லாமே செஞ்சுட்டாங்க. ஸோ சாப்பிட்டுட்டு தீனா தான் வந்துட்டு வேணாம் வேணான்னு சொன்னால் அவனை மிரட்டி சாப்பிட வச்சோம். ஸோ சாப்பிட்டுட்டு நாங்கள் எல்லாருமே வந்துட்டு கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு அப்படியே போயிடுச்சு.
ஸோ நாங்கள் வந்துட்டு கிளம்பிட்டோம், வீட்டுக்கே கிளம்பியாச்சு.
இந்த நாட்கள் வந்துட்டு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எப்போவுமே வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸுங்களோட இருக்கக்குள்ள அந்த நாள் போகிறதே தெரியாது இல்லையா? கடகடன் ஓடிருச்சு. 2 நாள் கடகடன் ஓடிருச்சு எங்களுக்கு.
எங்க போனேன்? எதுவும் இல்லையா? இருக்கா? வந்துட்டீங்களா? வாங்க வாங்க. பாய் சொல்லு.
பாய்.
தீனா தான் நீ ரொம்ப மிஸ் பண்ணுவ. வா வா தீனா, அப்படியே அவ்வளோதான், வேற எதுவும் காமிக்காது தீனா.
பாய். எங்க வீட்டுக்கு வரியா? கேட்டான், நான் வரேன் அப்படின்னா.
எல்லாருமே வந்து கிளம்பிட்டோம். ஆனால் 2 நாள் போனதே எங்களுக்கு வந்து தெரியலை. ரொம்பவே சூப்பராக போச்சு. சூர்யா சிஸ்டரை பற்றி சொல்லவே வேணாம், ரொம்பவே கேரிங்காக பார்த்துக்கிட்டாங்க. எப்படி சொல்கிறது, அவங்களுக்கு இதுக்கே உடம்பு சரியில்லை. உடம்பு சரியில்லாமலே எங்களை வந்துட்டு ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. பேசுகிறதுலேயும் சரி எல்லாமே ஓகே, செம்ம டைப் அவங்க வந்துட்டு.
குட்டி பையன்தான் வந்துட்டு தீனாவை விட்டு போகலை. நாங்கள் பஸ் ஏறினதுமே புள்ள வந்து ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டான். ஸோ நாங்கள் வந்துட்டு பஸ்ஸு எங்களுக்கு மோஸ்ட்லி வந்து பஸ்ஸு எனக்கும் ஒத்துக்காது, தீனாவுக்குமே ஒத்துக்காது. ஆனால் நைட்டில் வந்து கொஞ்சம் சாரல் காற்று மாதிரி அடித்ததுனால சில்லுன்னு காற்று வந்துச்சா, தீனாவுக்கு ரொம்ப குளிரவே ஆரம்பிச்சிருச்சு. அவன் ஒரு தூக்கமே போட்டுட்டான். தூங்கி எழுந்துட்டு அவனுக்கு ரொம்ப குளிர், தாங்க முடியல. பக்கத்தில் ஒரு பாட்டி இருக்காங்க பாருங்க, அவங்கள எங்களை லைட்டாக கிளாஸ் திறங்க சொன்னேன், அதெல்லாம் முடியாது சொல்லிட்டாங்க. ஆனாலுமே அந்த கொஞ்சமாக திறந்திருந்த வழியில் எங்களுக்கு காற்று சூப்பராக வந்துச்சு. அதனால் பஸ்ஸில் வந்துட்டு நாங்கள் வாமிட் பண்ணாமல் இன்றைக்கி தான் நாங்கள் வந்து ட்ராவல் பண்ணியிருக்கோம். ஸோ ட்ராவல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் நைட்டில் போயிட்டு சமைக்கிறதுக்கெலாம் செட்டே ஆகாது. அதனால் மியாவுக்கும் தீனாவுக்கும் என்ன வேணும்னு கேட்டுட்டு, மியா வந்து சப்பாத்தி தான் வேணும்னு கேட்டால், தீனாவுக்கு வந்து பரோட்டா கேட்டாங்க. அதனால் ரெண்டு பேருக்குமே வாங்கி எடுத்துகிட்டு நாங்கள் வந்துட்டு ஆட்டோ பிடிச்சி கிளம்பிட்டோம் வீட்டுக்கு வர்றதுக்காண்டி. ஸோ அந்த டைமில் கரெக்டாக எங்கள் ஊர் டிரைவர் அண்ணாக்கு தான் கால் பண்ணோம். ஸ்டாண்டில் தாம்மா இருக்கேன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் எங்களுக்கு உடனே அங்கேருந்து வந்ததுமே டக்குன்னு பஸ்ஸு கிடச்சிது. அங்கேருந்து வந்ததும் டிஃபன் ரெடியாக இருந்துச்சு. நாங்கள் வாங்கிட்டு உடனே எங்களுக்கு ஆட்டோவும் ரெடியாக இருந்துச்சு. ஆட்டோவை பிடிச்சி வீட்டுக்கு தான் வந்துட்டுருக்கோம். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணுன்னு நினைக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஓ, லாஸ்ட்டாக 2 நாள் இருந்துட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்தாச்சு. வீடியோ போடுவாங்க அம்மா, பாருங்க.
நாங்கள் என்ன பைய கூட எடுத்து உள்ளே வைக்கல, சாப்பாடு வாங்கிட்டே வந்துட்டோம். ஸோ பாப்பாவுக்கும் தம்பிக்கும் சாப்பாடு மட்டும் கொடுத்துட்டு இன்னும் கதவே திறக்கல. இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.